தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். தேவமாதாவின் வணக்க மாதம் May 2. ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த தேவதாயின் மகிமையின் பேரில். தேவதாய் பிறந்த வேளையில் அன்னைக்கு கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதம் எவ்வளவு முக்கியமானது என்று ஆராய்ந்து பார்க்கிறது. சர்வேஸ்வரன் தேவமாதாவுக்கு கொடுத்த வரங்கள் எல்லாவற்றிலும் மிகவும் முக்கியமானது ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த வரமே. மற்ற மனிதர்களோடு கூட பிறக்கிற ஜென்ம பாவத்தை அன்னையிடத்திலே நீக்கி அந்த மகத்தான தன்மையை அன்னைக்கு மாத்திரம் வழங்கினார். பரிசுத்த கன்னி மாமரியாள் தேவதாயாராவதற்கு நியமிக்கப்பட்டதாலும் சர்வேஸ்வரன் அன்னை பேரில் தமது பிரியத்தை வைத்திருந்ததாலும் நரக பாதாளத்தின் பாம்பாகிய பசாசின் தலையை நசுக்கிறவர்களானதாலும் ஓர் நொடியாயினும் பசாசுக்கு அடிமையாயிருக்கும் சர்வேஸ்வரனுடைய கோபத்துக்கு பாத்திரமாய் இருக்கவும் கூடவில்லை. அத்தகைய பொல்லாப்பு தேவ நீதிக்கும் தெய்வீக பரிசுத்த தனத்துக்கும் பொருந்தாது. ஆகையால் பரிசுத்த கன்னி மாமரியாள் உற்பவித்த முதல் நொடி துவங்கி எப்போதும் மாசில்லாதவர்கள் என்றும் அன்னையுடைய திரு ஆத்துமம் சகல வரப்பிரசாதங்களினாலும் புண்ணியங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது என்றும் தெய்வீகத்துக்கு தேவாலயமாகிய அன்னை உள்ளத்தில் அற்ப பாவ முதலாய் பிரவேசித்ததில்லை என்றும் திருச்சபையில் வழங்கி வரும் சத்தியம் நமக்கு தெரிவிக்கின்றது. ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்தது விசுவாச சத்தியம் என்றும் பரிசுத்த திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் 1854ஆம் ஆண்டு வரையறுத்து கூறினார். இதுவே தேவமாதாவின் பிரதானமான மகிமை. நாமும் இந்த மேலான மகிமையை மதித்து ஸ்துதித்து அப்படியே மரண பரியந்தம் விசுவசிப்போம் என்று உறுதியான பிரதிக்கினை செய்வோமாக.
ஜெபம். கல்வாரிநாதருடைய மாதாவே, ஆதி மனிதன் பாவம் செய்த பிறகு பாம்பினுடைய தலையை நசுக்க சர்வேசுரனால் குறிக்கப்பட்டவர்கள் நீரே. பிசாசின் கபட தந்திரத்தில் ஒரு காலும் அகப்படாமல் பிசாசை ஜெயித்தவர்கள் நீரே.
பிசாசானது உமது திருப்பாதத்தின் கீழ் இருக்கிறதை கண்டு நான் சந்தோஷப்படுகிறேன். மிகுந்த இரக்கமுள்ள கன்னிமரியாயே, என் மாற்றானாகிய பிசாசு எனக்கு செய்த தந்திரங்களை பாரும். உம்முடைய உதவியை கேட்டு உம்மை பக்தியோடு வேண்டிக் கொண்டிருந்தால் பிசாசு என் ஆத்துமத்தில் இத்தனை கேடுகளை வருவித்திருக்க மாட்டாது. இனிமேல் எனக்கு வருகிற தந்திரங்களில் தாழ்ச்சியான நம்பிக்கையோடு உம்மை மன்றாடுவேன். நேசத்திற்குரிய தாயாரே, வல்லபம் பொருந்திய கன்னிகையே, என் துர்க்குணங்களை அடக்கி என் சத்துருக்களை ஜெயிக்கும்படியாகவும் நீர் என் பேரில் இறங்கி எனக்கு இந்த உலகத்தில் உதவி செய்து மோட்ச ராஜ்யத்தில் உம்மோடு கூட எனக்கு இடம் கிடைக்கும்படியாகவும் மன்றாடுவீரென்று நம்பிக்கையாய் இருக்கிறேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது, உம்முடைய மாசில்லாத கன்னிமையையும் ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மகிமையையும் பார்த்து பரிசுத்த கன்னிமரியாயே, என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் சுத்தப்படுத்தியருளும். 2ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது தேவமாதாவை குறித்து ஓர் ஏழைக்கு தர்மம் கொடுக்கிறது.
புதுமை. கர்த்தர் பிறந்த 1621ஆம் ஆண்டில் ஜெர்மானிய தேசத்தின் இரண்டாம் பெர்தினாந்து என்னும் அரசன் பதிதர்களான சுவேது என்பவர்களால் தமக்கு பெரிய தீங்கு நேரிட்டிருக்கிறதை கண்டு பரிசுத்த கன்னிகையின் அடைக்கலத்தை அண்டி வந்தார். தம்முடைய ராஜ்ய தலைநகரான லியன்னா நகரத்துக்கு நடுவில் தேவமாதாவின் பேரால் அதிசயமான ஸ்தம்பம் ஒன்றை ஸ்தாபித்தார். இந்த ஸ்தம்பம் ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த பரம ராக்கினியின் பற்பல அடையாளங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதன் உச்சியில் பசாசாகிய நரக பாம்பின் தலையை நசுக்கின பரிசுத்த கன்னிகையின் சுரூபம் ஸ்தாபிக்கப்பட்டது. அதன் அடியில் எழுதியிருந்த வாக்கியமாவது: அரசர்களை ஆளச் செய்கிறவர்களும் பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ஆண்டவருமாகிய சர்வ ஜீவ தயாபர் சர்வேஸ்வரனுக்கும் ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்தவளுமாய் ராஜாக்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறவளுமாய் இருக்கிற தேவ மாதாவுக்கும் தோத்திரமாக அரசன் தம் அன்னையை இந்நாளில் தமது ராஜ்யத்துக்கு ஆண்டவளாகவும் அடைக்கலமாகவும் தெரிந்து கொண்டு அன்னையின் தம்மையும் தம் பிரஜைகளையும் படைகளையும் ராஜ்யங்களையும் ஒப்பு கொடுத்திருக்கிற நித்திய ஞாபகத்துக்காக இந்த ஸ்தம்பத்தை கட்டி வைத்தார்.
இந்த ஸ்தம்பத்தை ஆசிர்வதித்து அபிஷேகம் பண்ணும்போது மிகுந்த ஆரவாரத்தோடு ஓர் திருநாளை கொண்டாடினார். எப்படி சகலமும் தாயாரான பின் அந்த பக்தியுள்ள அரசன் தம் பிள்ளைகள், மந்திரிகள், பிரபுக்கள் சூழ கோவிலுக்கு போய் அங்கு நடக்கும் திருப்பலி காணும் நேரத்தில் தமது சிம்மாசனத்தினின்றும் இறங்கி பீடத்தண்டையில் வந்து முழங்காலிலிருந்து தேவமாதாவை தமக்கும் தம்முடைய ராஜ்யங்களுக்கும் பிரதானமான ஆண்டவளாக தெரிந்து கொண்டு பரிசுத்த கன்னிகை மாசில்லாமல் உற்பவித்த திருநாளை ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடச் செய்வேன் என்று தாம் பண்ணின உடன்படிக்கையை பிரசித்தமாய் வெளிப்படுத்தினார். திருப்பலிக்கு பிறகு அரசன் தம்முடைய அதிகாரிகளோடும் ஆயரோடும் ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த தேவமாதாவின் பேரால் ஸ்தாபிக்கப்பட்ட பீடத்துக்கு போனார். அப்போது ஜனங்கள் தேவமாதாவின் பிரார்த்தனை சொல்ல எக்காளங்களும் மேல தாளங்களும் முழங்க பீரங்கி வெடியெதிர ஆயர் அந்த அதிசயமான ஸ்தம்பத்தை ஆசிர்வதித்து அபிஷேகம் பண்ணினார். இரவு நேரத்தில் வீடுகளில் எங்கும் பல வர்ண தீபங்கள் ஏற்றி வைக்கப்பட்டிருந்தன. எண்ணிக்கையில்லாத மெழுகுதிரிகளால் செய்யப்பட்ட பச்சை வில் ஒன்று தேவமாதா சுரூபத்திற்கு சுற்றிலும் அற்புதமான வெளிச்சம் கொடுத்தது. அப்போது 2 மணி நேரம் சுகிர்த ஜபங்கள் பக்தியோடு நடந்த பின் ஆயர் அனைவருக்கும் ஆசீரளித்து ஜனங்களை சந்தோஷமாய் வீட்டுக்கு அனுப்பினார். பரிசுத்த கன்னிகையானவள் இந்த பக்தியுள்ள அரசனுக்கு நேரிட்ட இக்கட்டுக்களை நீக்கினது மட்டுமின்றி அவர் அநேக வெற்றிகளை அடையச் செய்து அவரை இடைவிடாத அன்புடன் காப்பாற்றினாள். 1683ஆம் ஆண்டில் முஸ்லிம் மக்கள் தாங்கள் அடைந்த வெற்றிகளை பற்றி பெருமை கொண்டு மேற்சொன்ன வியனா நகரை பிடிக்க வந்தார்கள். அந்த நகரை முற்றுகையாய் சூழ்ந்து மிகுந்த கோபத்துடனும் அக்கிரமத்துடனும் போர் புரிந்து நகருக்குள் நுழைய பீரங்கி பிரயோகம் செய்ததினால் நகரிலே தீப்பற்ற வெடிமருந்து கிடங்கு தீப்பற்றினால் தங்களுக்கு எப்படியும் அபாயம் நேரிடும் என்று எண்ணி பயந்து நகரிலுள்ள ஜனங்கள் தேவமாதாவை தங்களுக்கு அடைக்கலமாக தெரிந்து கொண்டு அன்னையினுடைய உதவியை மன்றாடினார்கள். உடனே அகோரமாய் எரிந்து கொண்டிருந்த அக்கினி அற்புதமாய் அவிந்தது. இது இவ்வாறாக முஸ்லிம் மக்கள் அதிகமான கொடுமையோடு போராடி சண்டை செய்து பட்டணத்தை நெருங்கி அதை பிடித்து நிர்மூலமாக்க திட்டமிட்டிருந்தனர். கிறிஸ்தவர்களோ எனில் தேவமாதா பிறந்த திருநாளிலே மிகுந்த பக்தி நம்பிக்கையுடன் தங்களுடைய பரமராக்கினியின் உதவியை கெஞ்சி கேட்ட அதே நாள் மாலையில் தங்களுக்கு உதவி செய்ய வருகிற ஒரு பெரிய தலைவனுடைய படைகள் அடுத்த மலையில் பரம்புகிறதை கண்டார்கள். இந்த தலைவனோடு கொஞ்சம் சேவகர்கள் இருந்த போதிலும் இவர் அதிக சாமர்த்தியம் உள்ளவரும் பக்தி மிகுந்தவருமாய் இருந்ததால் அவர் வந்ததின் நிமித்தமாக ஜனங்களுக்கு அதிக ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாயிற்று.
திருநாளுக்கு பிறகு 4ஆம் நாள் காலையில் இந்த தலைவன் திருப்பலி கண்டு திவ்ய நற்கருணை வாங்கி தம்மையும் தம்முடைய படைகளையும் தேவமாதாவின் அடைக்கலத்தில் வைத்து, இப்போது மாசில்லாத கன்னிகை நமது பாரிசமாயிருக்கின்றாள், அதனால் நமக்கு வெற்றி வருமென்பதற்கு சந்தேகமில்லை, பகைவர்களுக்கு எதிராக இப்போது வாருங்கள் என்று சொல்லி தம் போர் சேவர்களோடும் புறப்பட்டு போனார். அவர்கள் கொஞ்சம் பேர்களாய் இருந்த போதிலும் தேவ உதவியை நம்பி எண்ணிக்கையில்லாதிருந்த பகைவர்கள் மேல் பாய்ந்து அவர்களை வெட்டி சிதறடித்து தலைவர்களை சங்கீகரித்து கணக்கில்லாத போர் வீரர்களை கொன்று அதிசயத்தக்க வெற்றி கண்டார்கள். தனக்கு அடைக்கலமாயிருந்த தேவமாதாவின் ஒத்தாசையினால் வியனா நகரமே பாதுகாக்கப்பட்டது. நமக்கு ஆன்ம எதிரிகளாய் இருந்த உலகம், பிசாசு, சரீரத்தினால் நேரிடுகிற பொல்லாப்புகளிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த தேவமாதாவின் உதவி சகாயங்களை இடைவிடாமல் கேட்க கடவோம். இயேசுவின் இரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.